சென்னை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட்டானது விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட்டானது விடுக்கப்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு மழை தொடரும் நிலையில் வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்ச் எச்சரிக்கையானது விடுத்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், மேலதிக விவரம்.
வணக்கம் பிரகாஷ். டித்வா புயலானது வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்தது. தற்போது அது வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலை கொண்டிருக்கிறது. சென்னைக்கு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கு தென்கிழக்கு திசையில நிலை கொண்டு இருக்கக்கூடிய சூழல்ல சென்னை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சென்னை, திருவள்ளூர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழையும் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூன்று மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று மிதமான மழை முதல் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே இந்த சூழல்ல தான் இன்று காலையிலிருந்து சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழையானது பெய்து வருகிறது. சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருந்ததாக கூறப்படுகிறது. அப்பகுதியில கனமழைக்கான எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் மக்கள் இந்த தாழ்வான பகுதிகளில் இருக்க வேண்டாம் என்கின்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில மாநகராட்சியும் செயல்பட்டு வராங்க.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
அதான் சார், காற்றோட அடிக்குதுல்ல, பதினஞ்சு நாளைக்கு பதினாறு பதினாறாம் தேதிக்கு மேலே ஆரம்பிக்கும்னு சொன்னாங்க.
thirteen years of trust, a revolution of gratitude, one hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.